நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. இன்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இனித்திடுமே. இன்மையே ராமா, இன்மையே ராமா ராமா என்ற இரண்டு எழுத்தினால், இன்மையே ராமா ராமா என்ற இரண்டு எழுத்தினால் மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே. மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே. தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சேர். தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சேர். கண்ணினன் மாமதில் புடை சூழ் கண்ணபுரத்தும் கருமணியே. கண்ணின் மாமதில் சூழ் கண்ணபுரத்தும் கருமணியே. என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. ஆ
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரராம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படிங்கிற வாக்கியத்தை நமது எல்லாம் வல்ல சிவபெருமான் வந்து கூறியது. விஷ்ணு சகசிரநாமத்தோட மொத்த பலனையும் இந்த ஸ்ரீராம ராம ராமேதிங்கிற சொன்னாலே விஷ்ணு சகசிரநாம சொன்ன பலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட உயர்ந்த நாமம் ராமநாமம். அவர் பிறந்த சேத்திரமான அயோத்தியில் இன்றைய தினம் அவருக்கு அங்கே பிரதிஷ்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, இன்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இனித்திடுமே இன்மையே ராமா ராமா என்ற இரண்டெழுத்தினார்.
இன்னைக்கு ராமருக்கு அயோத்தியில பார்த்தீங்கன்னா பட்டாபிஷேகம் நடக்குது. அதே போல் நாங்கள் இங்கே மதுரையில் மதுரை மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பட்டாபிஷேகம் பண்ணி ராமரை நினச்சி கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்புமாக கொண்டாடுறோம் நாங்கள் எல்லாம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் ராம், ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் ராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வந்து எங்கள் வீட்டுக்கே வந்தது மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதுரையே நல்லா சிறப்பாக இருக்குது.
எங்களுடைய மகிழ்ச்சி தமிழகம் முழுவதும் பொங்கி பரவி மக்களுடைய மனநிலையை மாற்றி இந்த தேசம் நல்லா இருக்க வேண்டும். ஐயன் ராமனை அவர்களை வணங்கி இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இந்த ராமனுடைய புராணம் பாடப்பட வேண்டும், மக்கள் மனதிலே எழ வேண்டும், உருவாக வேண்டும்.
ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியுடைய குழந்தைகள் வடிவில் பார்த்த ராமரோட சிலை சிற்பம், அவரோட குழந்தை வடிவம் நேரடியாக பார்த்ததுக்கான எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஸ்ரீராம். நான் குழந்தையா இருக்கும்போது டிவியில் ராமாயணம் தொடர் பார்த்துருக்கேன். அதை எதிர்பார்த்தேன், எப்போவாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லி. அந்த வாய்ப்பு இப்போ கண்ணால் அயோத்தியில் நடந்த நிகழ்ச்சியை நேரிலையாக இங்கே மதுரையில் உட்காந்து பார்த்ததில் மதுரை மக்கள் நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஜெய் ஸ்ரீராம்.
மாதவ கோபாலா நந்தகுமாரா Govinda Gokula Bala Gopala Nandakumara Govinda.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு.
நமஸ்காரம் ஜி. இன்று வந்து மதுரையில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு நாம் எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சுருக்கணும். அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாக்கியம். நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதனால தான் இன்றைக்கி எங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். ப்ளஸ் நம்மளோட நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம்.
ரொம்ப நல்லா நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. அடியேன் ராமானுஜதாசி பேசுகிறேன். இந்த மாதிரி அடிக்கடி இந்த நிகழ்ச்சியெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா காமிக்கணும். அப்பா
சரி சரி சரி.
சொல்லுங்கள்.
இதில் கலந்துக்கிறதுல பெரிய சந்தோஷம். இது வந்து ஒரு பெரிய முயற்சி. இது வந்து எங்களுக்கு ரொம்ப புண்ணியம் கொடுக்குற ஒரு செயல், புண்ணியத்தை சேகரிக்கிற ஒரு செயல். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் இது பெரிய ஒரு பொக்கிஷமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் கோடானு கோடி நமஸ்காரங்கள்.
இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கும்போது நம் முன்னோர்கள் மதத்துக்காக வேண்டி, இறைவனுக்காக வேண்டி எவ்வளோ பாடுபட்டாங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. கண்ணில் கண்ணீர் வருது. பேர் தெரியாதவங்க பல தலைமுறையாக தியாகம் பண்ணியிருக்காங்க.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, இன்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இனித்திடுமே, இன்மையே ராமா இன்மையே ராமா ராமா என்ற இரண்டு எழுத்தினால், இன்மையே ராமா ராமா என்ற இரண்டு எழுத்தினால்.
Ram Siya Ram Siya Ram Jai Jai Ram. Ram Siya Siya Ram Jai Jai Ram. Ram Siya Ram Siya Ram Jai Jai Ram.